பாஜக நண்பர்கள் எல்லாருமே வந்து அடித்து ஆடும் Annamalai, மாஸ் காட்டிய Annamalai, Annamalai ராக்ஸ், Annamalai சாதிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி பலரும் வந்து அதற்கு கமெண்ட்டும் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சரி, இது என்ன வீடியோ? மாநில தலைவர் Annamalai அவர்களுடைய டீமுக்கும் Tamilisai soundararajan அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் ஒன்று மிக வெளிப்படையாகவே வந்து தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த ஒரு உட்கட்சி மோதல் ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த கட்டமா வந்து இது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகுது அப்படின்னா, Annamalai அவர்களுடைய டேர்ம் இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல வந்து முடிய போகுது. இந்த டேர்ம் முடிஞ்ச பிறகு Annamalai அவர்கள் அக்கா Tamilisai soundararajan அவர்களுக்கு பதவியை விட்டு கொடுத்தா இது காம்ப்ரமைஸுக்கு வரும். அப்படி இல்லை அப்படின்னா Annamalai அவர்கள் வந்த பிறகு இது போன்ற ஆன்டி சோசியல் எலமெண்ட் பீப்புள்ஸை வந்து என்கரேஜ் பண்றாரு. அதாவது பிரபல ரவுடிகள் பலரையும் வந்து கட்சியில சேர்த்து வச்சிருக்கிறாரு. இது எல்லாமே வந்து மிக தவறு. இந்த ஒரு தேர்தலில் வாங்கிய வாக்குகள் எல்லாமே வந்து Annamalai அவர்களுக்காக மட்டுமே விழுந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. ஏன்னா அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முதல் மிக வைரலாக ஒரு வீடியோ ஒன்று பரவிட்டு இருக்கு. வீடியோ ஒரு பக்கம் பரவுறது இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக நண்பர்கள் எல்லாருமே வந்து அடித்து ஆடும் Annamalai, மாஸ் காட்டிய Annamalai, Annamalai ராக்ஸ், Annamalai சாதிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி பலரும் வந்து அதற்கு கமெண்ட்டும் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சரி, இது என்ன வீடியோ அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துருங்க. வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல Amit shah அவர்கள் Tamilisai soundararajan அவர்களை வந்து கூப்பிட்டு ஏதோ ஒரு கண்டிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ. சரி, இந்த வீடியோல அப்படி இவங்க என்ன பேசியிருப்பாங்க, அங்க நடந்த உரையாடல் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம இப்ப தெளிவா பார்த்துருவோம். எத்தனை வீடியோ பாருங்க, ஒரு வீடியோ உள்ள. இந்த ஒரு நிகழ்வு எப்போ நடந்திருக்கு அப்படின்னா, இன்று காலை சந்திரபாபு நாயுடு அவர்களின் பதவியேற்பு விழாவில் பல முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதுல குறிப்பிட்டு பெயர் சொல்ல வேண்டும் என்றால் மதிப்பிற்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், ஐயா நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார், அதுக்கப்புறம் Amit shah அவர்கள் கலந்து கொண்டாரு, ஜே பி நட்டா அவர்கள் கலந்து கொண்டாரு. மேலும் வந்து பல முக்கிய பிரபலங்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், பல அரசியலின் முக்கிய புள்ளிகள் எல்லாருமே வந்து இந்த ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டார்கள். அந்த ஒரு நிகழ்வுல மேடையில Amit shah அவர்கள் இருக்கிறாரு, அவர் பக்கத்துல ஜே பி நட்டா அவர்கள் இருந்தாரு, அதுக்கு ஒரு ஓரமா பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க அந்த ஒரு மேடையில. அக்கா Tamilisai soundararajan அவர்கள் அப்போதான் வந்து மேடைக்கு வராங்க. மேடைக்கு வந்த உடனே மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து விஷ் பண்ணிட்டே வந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்போ Amit shah அவர்கள் கிட்ட வந்துட்டு விஷ் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க. போனவங்களை இவரே ரிட்டர்ன் கூப்பிட்டுருப்பாரு, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு கை நீட்டி வந்து பேசியிருப்பாரு. அங்க என்ன ஒரு உரையாடல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து யூகிக்கிறாங்க அப்படின்னா, நிச்சயம் தமிழகத்துல பாஜகவுல வந்து இரண்டு பிரிவினர்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல், ஒரு போக்கு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. எந்த அந்த இரண்டு பிரிவினர்கள், யார் அந்த இரண்டு பிரிவினர்கள் அப்படின்னா, மாநில தலைவர் Annamalai அவர்களுடைய டீமுக்கும் Tamilisai soundararajan அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் ஒண்ணு மிக வெளிப்படையாகவே வந்து தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பத்தி தான் amit shah அவர்கள் Tamilisai soundararajan ஐ கூப்பிட்டு வார்ன் பண்ணி இருக்கிறாரு மேடையில அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையாகவே அங்க நடந்தது என்ன அப்படின்றது ஒண்ணு amit shah அவர்கள் சொல்லணும், அவர் கண்டிப்பா சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல அக்கா Tamilisai soundararajan அவர்கள் சொல்லணும், எதுக்காக amit shah வந்து கூப்பிட்டாரு, amit shah கூப்பிட்டு என்னை மிரட்டினாரா அல்லது எனக்கு அறிவுறுத்தல் ஏதாவது வழங்கினாரா அப்படின்றத அக்கா Tamilisai soundararajan அவர்கள் தான் வந்து சொல்லணும். சரி, இப்போ இந்த உட்கட்சி மோதல் அப்படின்றது யார் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அக்கா Tamilisai soundararajan அவர்கள் தான் இதுக்கான ஒரு புள்ளையார் சுழியை போட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, சமீபத்துல தேர்தல் முடிஞ்சது. தேர்தல் முடிஞ்ச உடனே ரிசல்ட் வந்தது. ரிசல்ட்ல தென் சென்னையில வந்து அக்கா தோக்குறாங்க. தோத்தாங்க அப்படின்றத விட செகண்ட் பொசிஷன் செகண்ட் பொசிஷன் வந்த உடனே எல்லாரும் என்ன கேக்குறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க தோத்துட்டீங்க, இதுக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நிச்சயம் தேர்தல் அப்படின்னா வெற்றிகள் தோல்விகள் எல்லாம் இருப்பது சகஜம்தான். தமிழகத்துல பாஜக வளர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நல்லாவே வளர்ந்திருக்கு. ஆனா இந்த ஒரு தேர்தல்ல அதிமுக கூட வந்து பாஜக கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு முப்பது சீட்டாவது ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அக்கா அவர்கள் ஒரு விஷயத்த பேசிட்டாங்க. அப்போ பாஜக அதிமுக கூட கூட்டணி வைக்காது அப்படின்ற ஒரு முடிவை எடுத்ததே Annamalai அவர்கள். அப்படி இருக்கும்போது அக்கா Tamilisai soundararajan அவர்கள் திடீர்னு அவங்களுடைய ஆளுநர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு இங்க வந்து தேர்தல்ல நின்று இந்த ஒரு வார்த்தையை நீங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து உங்களுக்கு அமோக வரவேற்பு கொடுத்திருப்பார்கள். பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், முக்கிய நிர்வாகிகள் பலரே வந்து அக்காவை தூக்கி கொண்டாடி இருப்பாங்க. ஆனா தேர்தலில் நிக்கும் போது நீங்க வாயை திறக்கல, அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலும் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு. சரி, தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரக்கூடிய இந்த ஒரு இடைப்பட்ட வெளியில ஏதாவது பேசினாங்களா அப்படின்னு பாத்தீங்களா, அப்பவும் Annamalai அவர்களை எதுவும் வந்து விமர்சிக்கவில்லை. ஆனா ரிசல்ட் வந்து இவங்க தோத்துட்டாங்க அப்படின்ன உடனே மிக சரளமாக விமர்சனத்தை வந்து வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். பலருக்கும் இங்க இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இன்கேஸ் அக்கா ஜெயிச்சிருந்தாங்கன்னா விமர்சனத்தை வச்சிருக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி பலரும் வந்து கேட்கறாங்க. சரி, இப்போ இந்த ஒரு உட்கட்சி மோதல் ஆரம்பிச்சிருச்சு. அது அடுத்த கட்டமா வந்து இது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகுது அப்படின்னா, Annamalai அவர்கள் மீது நீங்க எப்படி விமர்சனம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் Annamalai அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், இந்த வீடியோ கூட பலர் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அக்கா Tamilisai soundararajan அவர்களை கண்ணா பின்னான்னு திட்டி கமெண்ட் போடுறது, அவங்கள பத்தி ஆர்டிக்கல் எழுதுறது, ரைட்டப் எழுதுறது, இது போன்ற பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு அக்கா Tamilisai soundararajan அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாஜகவுல வார் ரூம் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வச்சு பல தலைவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்கன்னா அவங்களை கேலி செய்வது, விமர்சிப்பது, இது போன்ற செயல்களை வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கப்புறம் இது போன்ற ஒரு சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் ஏதாவது நடைபெற்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில் நானே கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா Tamilisai soundararajan அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து முன்னாள் மாநில தலைவரா இருக்கலாம், அங்க இருந்து தான் வந்து நீங்க ஆளுநரா ஆனீங்க. ஆளுநர் ஆயிட்டு இப்போ நீங்க ரிசைன் பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்கிறீங்க. இப்போதைக்கு நீங்க பிஜேபியில ஒரு மெம்பர், எக்ஸ் ஆளுநர், எக்ஸ் மாநில தலைவர் தான் தவிர இப்போ நீங்க கரண்ட் மாநில தலைவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பவர் இருக்கு நீங்க இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேல வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அப்படின்றது அக்கா வந்து அதை லாஜிக்கா யோசிக்கணும். சரி, இப்போ உட்கட்சி மோதல் நடந்துருச்சு, இப்போ இதற்கு காம்ப்ரமைஸ் ஆகணும். அப்போ வந்து எய்தர் Annamalai அவர்கள் விட்டு கொடுத்து போகணும், அல்லது அக்கா Tamilisai soundararajan அவர்கள் விட்டு கொடுத்து போகணும். Annamalai அவர்கள் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னா பொதுவா பிஜேபியுடைய மாநில தலைவர் பதவி மூணு வருஷம் ஒரு டேர்ம், அதிகபட்சம் ஒரு தலைவர் இரண்டு டேர்ம் வரைக்கும் இருக்கலாம், அதாவது ஆறு வருஷம் வரைக்கும். அதுக்கு தேசிய தலைமை ஒப்புதல் அளித்தால் மட்டுமே. Annamalai அவர்களுடைய டேர்ம் இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல வந்து முடிய போகுது. இந்த டேர்ம் முடிஞ்ச பிறகு Annamalai அவர்கள் அக்கா Tamilisai soundararajan அவர்களுக்கு பதவியை விட்டு கொடுத்தா இது காம்ப்ரமைஸுக்கு வரும். அப்படி இல்ல அப்படின்னா இதுக்கு நிச்சயம் காம்ப்ரமைஸே கிடையாது. ரெண்டு பேர்ல யார் மீதாவது கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்கும், விரைவில் அதை வந்து எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ உட்கட்சி மோதலுக்கு வந்து அடுத்த கட்டமா எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வந்து டெல்லி தலைமை ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்துல டெல்லி தலைமை என்ன கேக்குறாங்கன்னா, இந்த உட்கட்சி மோதலுக்கு அவங்க ஒரு விரிவான ஒரு அறிக்கை ஒண்ணு இங்க இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய தலைவர்கள் கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுல ஒருவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இன்னொருவர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள். இவங்க இரண்டு பேர்கிட்டயுமே ஒரு விரிவான ஒரு அறிக்கை கேட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையை வந்து இவங்க யார்கிட்ட சமர்ப்பிக்க வேண்டும் என்றால் பியூஷ் கோயல் அவர்கள் கிட்ட இந்த ஒரு அறிக்கையை இவங்க இரண்டு பேருமே வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிக்கை குறிப்பாக எதன் அடிப்படையில் எழுதப்பட வேண்டும் என்றால், சமீபத்துல உட்கட்சி மோதல் நடந்துட்டு இருக்கு பாஜகவில், அதற்கு காரணம் யார்? Annamalai அவர்களா, Tamilisai soundararajan அவர்களா? உண்மையாகவே Annamalai அவர்களை மாநில தலைவரா போட்ட பிறகு கட்சி வந்து வளர்ச்சி அடைந்ததா இல்லையா? அதுக்கப்புறம் தேர்தலில் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கல, உண்மையாகவே வந்து கூட்டணி வைக்காததுதான் வந்து உங்களால வந்து இத்தனை சீட்டு வந்து ஜெயிக்க முடியாம போச்சா? கட்சி வளர்ந்துருக்கு, இதெல்லாம் ஓகே, ஆனா கூட்டணி வச்சிருந்தா நீங்க வந்து அதிகப்படியான சீட்டை வந்து நம்ம கட்சி ஜெயிச்சிருக்கோமோ அப்படின்றதையும் அந்த ஒரு அறிக்கையில மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து கட்சியினுடைய பணிகள், இதுக்கெல்லாம் வந்து யார் இப்போ மாநில தலைவரா வந்து போட்டா சரியாக இருப்பார்கள், அல்லது Annamalai அவர்கள் தொடரலாமா தொடரக்கூடாதா, அவர் பண்ண வேலைகள் எல்லாமே வந்து மிக சரியாக பண்ணாரா இல்லையா அப்படின்றது எல்லாமே அந்த ஒரு அறிக்கையில் இடம்பெற வேண்டும். சரி, அறிக்கை இதுதான் முதல் முறை இங்க இருந்து இங்க இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய நிர்வாகிகள் கிட்ட கேக்குறாங்களா? இதுக்கு முன்னாடிலாம் பாஜக தேசிய தலைமைக்கு Annamalai அவர்களை கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த ஒரு அறிக்கையும் போனதில்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்பே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் எப்போ நடந்துச்சுன்னா, சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஒரு ஒரு வருஷத்துல, ஒரு வருஷம் கூட வேணாம், கடந்த ஒரு எட்டு மாசம்னு வச்சுப்போமே, இந்த எட்டு மாசத்துல அதிமுக மீது Annamalai அவர்கள் மிக கடுமையாக விமர்சனம் வைக்க ஆரம்பித்தார். அதிமுகவும் அதற்கு வந்து பதில் விமர்சனங்கள் அவங்களும் வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் Annamalai அவர்களே அதிமுகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய புள்ளிகளை பத்தி வந்து ரொம்ப அக்ரெசிவா அட்டாக் பண்ணியே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கிறாங்க தெரியுமா, அதை பத்தி நான் பேசவா அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து போக ஆரம்பிச்சாரு. இது எல்லாமே கூட்டணியில இருக்கும் போதே நடந்த சம்பவங்கள். அதுக்கப்புறம் தான் வந்து அதிமுகவும் பாஜகவும் இனி கூட்டணியில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து இரண்டு பேருமே வந்து கூட்டணியை வந்து பிச்சுக்கிட்டு வெளியில வராங்க, உடச்சிக்கிட்டு. வெளியில வந்த பிறகு Annamalai அவர்களை பல இடங்கள்ல வந்து கேட்டாங்க, மீண்டும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும் போது அதற்கு நிச்சயம் வாய்ப்பே கிடையாதுங்க அண்ணா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து முடிச்சிட்டாரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்டையும் அல்லது அக்கட்சியில் அவ்வப்போது பிரஸ் மீட்டை பிரஸ் மீட் கொடுக்கும் ஒரு நபர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிச்சயம் பாஜகவுடன் இனி ஜென்மத்துக்கும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேருமே வந்து தெளிவுபடுத்திட்டாங்க. அப்படி இருக்கும்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் டெல்லியில இருந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வராங்க. வந்துட்டு இதுக்கப்புறம் கூட்டணி கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஆனா தேசிய தலைமை என்கிட்ட ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாங்க, இதுக்கான பிரச்சனை எங்க ஆரம்பித்தது, யாரால வந்து இந்த ஒரு கூட்டணி முறிவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்க வந்து கல ஆய்வு எல்லாமே பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் கூட்டணி வைப்பதற்கு சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஏன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் Annamalai அவர்கள். Annamalai அவர்கள் பேசிய பேச்சு தான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னா கூட்டணியே இல்லை, வேணாங்க கூட்டணியில சேர்த்துக்க மாட்டோங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்து Annamalai அவர்கள் நிறுத்திட்டாரு. இது மட்டும் இல்லாம கட்சியில வந்து பல முக்கியமான ரவுடிகளுக்கெல்லாம் வந்து பதவி கொடுத்துருக்குறாங்க. கட்சியில நிறைய நிதி முறைகேடுகள் நடந்திருக்கு. நிதி முறைகேடுகள் இந்த சென்ஸ் எல்லாரையுமே வந்து மிரட்டி வந்து பணம் வாங்குறாங்க, தொழிலதிபர்களை வந்து மிரட்டி பா காசு கேட்குறாங்க, தேர்தலுக்கு வந்து ஃபண்டு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி அதை வந்து இவங்க தேசிய தலைமை கொடுக்குறாங்க. தேசிய தலைமையும் அதை பார்த்தது, பார்த்து அவங்களும் அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஏன்னா அவங்க வந்து இங்க விசாரிக்கும் போது Annamalai அவர்கள் மிரட்டி பணம் வாங்கி இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது சொல்லுவாங்கல்ல, ஆமாங்க எங்களை மிரட்டினாருங்க வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது போன்ற எந்த ஒரு சம்பவம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு தேசிய தலைமை ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து இவங்க அரு இவங்க இங்க இருந்து அங்க சமர்ப்பித்த அந்த ஒரு அறிக்கையை வந்து இவங்க பெருசா கண்டுக்கல, அதை அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ இதே ஒரு அலிகேஷனை தான் அக்கா Tamilisai soundararajan அவர்களும் மீண்டும் Annamalai மீது வைக்க ஆரம்பித்தார்கள். என்ன அப்படின்னா, கட்சியில நான் இருக்கும்போது, அதாவது நான் மாநில தலைவராக இருக்கும்போது எந்த ரவுடிங்களுக்கும் நான் வந்து பதவி கொடுக்கல. ஆனா Annamalai அவர்கள் வந்த பிறகு இது போன்ற ஆன்டி சோசியல் எலமெண்ட் பீப்புள்ஸை வந்து என்கரேஜ் பண்றாரு. அதாவது பிரபல ரவுடிகள் பலரையும் வந்து கட்சியில சேர்த்து வச்சிருக்கிறாரு. இது எல்லாமே வந்து மிக தவறு. இது வந்து யாருமே வந்து பண்ணியிருக்க கூடாது இந்த ஒரு விஷயத்த. ஆனா Annamalai வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அக்கா Tamilisai soundararajan அவர்கள். இதுதான் வந்து இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஒரு உட்கட்சி மோதல், உட்கட்சி பூசல் அப்படின்றது. இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, உண்மையாகவே Annamalai அவர்களால் தான் வந்து இந்த தேர்தலில் வந்து ஒரு இத்தனை நாளா நோட்டா கீழே நம்ம இருந்த கட்சி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு இடங்கள்ல வந்து செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. இதுக்கான கிரெடிட் Annamalai க்கு சேருமா சேராதா அப்படின்னு பாஜகவில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளை கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயம் Annamalai அவர்களின் உழைப்பு கடந்த ரெண்டு வருஷத்துல வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அவர் போட்டாரு, நாங்க அதெல்லாம் இல்லைன்னே வந்து மறுக்கல. அவரால் கட்சி வளர்ந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் அவரால் அவர் போட்ட அந்த ஒரு உழைப்பால கட்சி வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. எண்மண் எண் மக்கள் யாத்திரை இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு வந்து கை கொடுத்திருக்கு. ஆனா இந்த ஒரு தேர்தலில் வாங்கிய வாக்குகள் எல்லாமே வந்து Annamalai அவர்களுக்காக மட்டுமே விழுந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. ஏன்னா அதிமுகவில் நிறுத்தின வேட்பாளர்கள் எல்லாமே வந்து புதுமுகங்கள், சொல்ற அளவுக்கு தெரிஞ்ச முகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருடைய வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும் தென் சென்னையுடைய வேட்பாளர் அண்ணன் ஜெயவர்தன் அவர்களும் தான் வந்து நல்ல ஒரு பாப்புலரான ஒரு கேண்டிடேட். சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் அவங்க அப்பா ஆல்ரெடி எம்எல்ஏவா இருந்தவர், கட்சியினுடைய முக்கிய பதவிகளில் வகித்தவர். இந்த பக்கம் அண்ணன் ஜெயவர்தன் அவர்கள் அவங்களுடைய அப்பா வந்து ஜெயக்குமார் அவர்கள், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அவரை. இவங்க ரெண்டு பேர் தான் பாப்புலரான கேண்டிடேட்டை தவிர மீதி எல்லா கேண்டிடேட்டுமே வந்து புதுமுகங்கள், அன்னோன் ஃபேசஸ். இதுதான் வந்து ஒரு காரணம் பாஜகவுக்கு இந்த முறை வாக்கு வந்து அதிகமா ஆனதுக்கு அப்படின்றாங்க. சரி, அப்போ பாஜகவில் நிறுத்தினது எல்லாமே வந்து புதுமுகங்களா இல்ல அவங்களா பாப்புலரான கேண்டிடேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சொசைட்டில ரொம்ப பாப்புலரான கேண்டிடேட்ஸை தான் வந்து பாஜக மோஸ்டா அவங்களுடைய எல்லா தொகுதிகளிலும் நிறுத்தியுள்ளார்கள். இதற்கு உதாரணம் வந்து மத்திய சென்னையில் அண்ணன் வினோஜ் பி செல்வம் அவர்கள் நல்ல ஒரு பாப்புலரான கேண்டிடேட்டு. அப்படின்னு நீங்க அந்த பக்கம் விருதுநகர் அங்கெல்லாம் போனீங்க, ராதிகா சரத்குமார் அவர்கள், இந்த பக்கம் வேலூர்ல ஏசி சண்முகம் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள் எல்லாருமே வந்து மிக பாப்புலரான கேண்டிடேட்ஸை தான் வந்து பாஜகவுல இருந்து நிறுத்தி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விழுந்த வாக்குகள் எல்லாமே வந்து இந்த கேண்டிடேட்ஸ்க்காக, இண்டிவிஜுவல் கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய ஃபேஸ் வேல்யூக்காக விழுந்த ஒரு வாக்குகள் தான் தவிர Annamalai அவர்களுக்காக விழுந்த வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல கொஞ்சம் இருக்கும். ஆனா மீதி இருக்கிறது இந்த ஃபேஸ் வேல்யூ உள்ள கேண்டிடேட்ஸ்க்காக விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள், ஒரு அடிமட்ட பொறுப்புல இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் இது. இப்போ தேசிய தலைமை அவர்கள் தான் வந்து முடிவெடுக்க வேண்டும், Annamalai அவர்கள் மேலும் மாநில தலைவர் பதவியில நீடிக்கலாமா அல்லது அவருடைய இந்த டேர்ம் முடிஞ்ச பிறகு அவருக்கு ஏதாவது ஒரு மத்திய அமைச்சர்லயோ ஏதாவது ஒரு பொறுப்பு ஏதாவது ஒன்று கொடுத்து அவரை வந்து அப்படி அனுப்பிட்டு இங்க வந்து யாருக்கு மாநில தலைவர் கொடுக்கலாம் அப்படின்றத அவங்க தான் முடிவெடுக்கணும். வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் சொல்லுங்க, இங்க Annamalai அவர்கள் மாநில தலைவரா தொடர்ந்தா நல்லா இருக்குமா அல்லது வேற யாரையாவது இங்க மாநில தலைவரா போட்டா நல்லா இருக்குமா அப்படின்றது. நன்றி, வணக்கம்.